மற்றும் பிள்ளைகுளம் இரண்டு அணி நேரம். எருக்கலப்பட்டி மற்றும் பிள்ளைகுளம் இரண்டு அணி நேரம் கௌரவிக்க வருகிறார்கள். எருக்கலப்பட்டி மற்றும் பிள்ளைகுளம், எருக்கலப்பட்டி மற்றும் பிள்ளைகுளம். வைகுண்டம் அடிக்கணுண்டி.
ஹலோ, இதனைத் தொடர்ந்து வாட்டக்குளம் சிங்கம்பட்டி, அதனைத் தொடர்ந்து முகத்தான் குடியிருப்பு தாமலாக்குறிச்சி.
தாமஸ் அவர்கள் எருக்கலப்பட்டி மற்றும் பிள்ளைகுளம்.
ஹலோ, இப்பொழுது நமது மண்ணின் மைந்தர்கள் விளையாடி கொண்டிருக்கீங்க. ஆனா முக்கியமான ஒரு அஃபென்ஸ், நம்ம ஊர்ல பெரிய அஃபென்ஸ் வெளியே உட்காந்துருக்காரு. என்ன காரணம் தான் தெரியல. அருமையான ஒரு வெற்றி புள்ளி டிஃபென்ஸ்ல நம்ம ரூபன், ஸ்டைலிஷ் ரூபன். அவர்கிட்ட ஸ்டைல் மட்டும்தான் இருக்கு. அவர் இது வரைக்கும் எதுவும் பண்ணல, இனிமே பண்ணுவாருன்னா நம்ம எதிர்பார்க்கணும். தங்க நீங்க எப்போ வருவீங்கன்னா இங்க அவ்வளோருடைய மனசுலயும் ஒரே ஒரே எண்ணமா இருக்கு. நீங்க எப்போ வருவீங்க, நீங்க எப்போ வருவீங்க, அதை மட்டும் பதில் சொல்லுங்க. இப்ப கோல் நம்ம அணியோட சிறந்த ரைடர் பிரவீன். இவளை நம்ம ஊர்ல வவ்வால்னு அழைப்பாங்க. அப்படி வவ்வால் மாதிரி பறப்பாரு. ஹலோ, கேப்டன் மாரி அவர்கள் பல வருடங்கள் கீழே கழித்து இப்பொழுது போட்டியில் திருமணத்திற்கு அப்புறம் வந்து மேட்ச்ல ஆடுறாங்க. இது பொண்டாட்டி தெரிஞ்சுன்னா கண்டிப்பா செருப்படி விழும். இதெல்லாம் நமக்கு தேவையா? இதெல்லாம் நமக்கு தேவையா என்ன? இவர் வராரு பிரவீன்டன், இவர் ஒரு ஸ்டைலிஷ் பிளேயர். வந்ததோட போனஸ் தான் ட்ரை பண்ணாரு, ஆனா முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ பெவிண்டன், நீங்க லூப் அடிச்சா 200 சொன்னாங்க, நீங்க அதுக்கு முன்னாடி 5 போயிட்டீங்க. என்ன பெவிண்டன்? நம்ம கேஷ்ல இருக்கிறது கேரளாவை சேர்ந்த ராகுல் நிற்கின்றார். அவர் ஒரு சிறந்த பிளேயர். அவருடைய அடியை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? ஓ, சிறந்த ஒரு டிஃபென்ஸ் நம்ம டீம்ல, அப்படி ஒரு டிஃபென்ஸ். சாரி, யார் பிடிச்சாங்கன்னு ஒழுங்கா பார்க்கல. இருந்தாலும் இந்த பெருமை வந்து ராகுலுக்கு சேரும்னு நினைக்கிறேன். Super well play. Third raid. நமது அணியின் ராக்கெட் பெரிய சுவாமி, நம்ம அணியோட ராக்கெட் மிஸ்டர் பெரிய சுவாமி.
அருமையான ராக்கெட்.
வா, அருமையான முத்தான முத்தான வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார். ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார்.
இப்போ ஒரு வாரம் என்கிட்ட சண்டை போட்டு இதே கிரவுண்ட்ல கோச்சிங் போட்டேன். ஒரு மேட்ச் ஒன்னால இறங்க முடிச்சாலும் அடியா பாரு. ஓ, கோயம்புத்தூர்ல இருந்து வந்தாருங்க விக்கி. ஒற்றே அற தார் பாரு.
தம்பி, வெள்ளக்கோடு இங்க இருக்கு, வெளியே இல்ல, வெளியே இல்ல.
கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம எதுக்கு வந்தோம்னு காட்டிட்டேன். Well play, well play. Oh, stylish raider Ruban. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? எதிர்பார்க்கிறேன் உங்ககிட்ட லூப் எதிர்பார்க்கிறேன், உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். நீங்க ஸ்டைலிஷா கையிலலாம் ஓட்டிருக்கீங்க. உங்களுக்கு என்ன எது இன்சூரியா? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
வைகுண்டம், வைகுண்டம்.
நான் வந்து மாறிக்கிட்ட இருந்தா ஒரு டேக்கில் எதிர்பார்க்கேன், வேற யாருக்கிட்ட எதிர்பார்க்கல. மாறிக்கிட்ட what a tackle!
அருமையான அருமையான
Pro kabaddi பிளேயரை பார்த்த மாதிரி இருக்குங்க. Well play, well play. அருமையான டேக்கிள். இந்த மேட்ச் இந்த பிளேயரை வந்து நம்ம வந்து ஃபைனல்ல பார்க்கணும். Well play.
வழி வழி விழுந்தாங்க, வழி விழுந்து.
வழி விழுந்துட்டாங்க. சாரிங்க, நான் பார்க்கல ஒழுங்கா. நம்ம அணியோட நம்பிக்கை நட்சத்திரம் வவால், வவால் மாதிரி பரவாயில்ல. இதத்தான் நான் எதிர்பார்த்தேன், இதத்தான் எதிர்பார்த்தேன். வேற மாதிரி அஃபென்ஸ்.
அருமையா எல்லாம் நம்ம பேரோட தான்.
என்னோட ஆசை, நம்ம ஊரோட ஆசை. ஃபாரின்ல இருந்து ஒருத்தன் செல்வபாலா பாத்துக்கிட்டு இருக்கான். ஃபாரின்ல இருந்து செல்வபாலா பாத்துக்கிட்டு இருக்கான். யாரு? நம்ம மாரியோட விளையாட்டு. நீ ஒரே ஒரு டேக்கிள் பண்ணு, அது போதும் எங்களுக்கு. மாரி please come back. Ruban stylish. ஓ, நல்ல ஒரு முயற்சி. ஆனா உங்களால முடியலைங்க.
அருமையான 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 ரைட்.
ஆனா உங்களால முடியல. உங்ககிட்ட நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன் வவ்வால் மாதிரி, ஆனா உங்ககிட்ட இல்ல.
இரண்டு அணிகளும் வெற்றி புள்ளிகள் தெரிவிக்குமாறு
பிள்ளைக்குளம் 6, இருக்கலப்பட்டி 3.
நமது அணி வீரர்கள் ஆட்டத்தை அமைதியாக விளையாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆரவாரம் வேண்டாம், ஆர்ப்பாட்டம் வேண்டாம். வெற்றி ஒன்றே குறிக்கோள் என்று விளையாடப்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றி நமது. மன அமைதி வேண்டும், உடல் உறுதி வேண்டும். இதை அனைத்தும் ஒன்றிணைத்தால் வெற்றி நமது. இரண்டு அணிகளும் இதை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விவசாயம் ஒன்றுமே நம்முடைய வாழ்வாதாரம். இதை மனதில் கொள்ள வேண்டும். அருமையான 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 பிடி, அருமையான பிடி.
ஹலோ, நம்ம இவ்வளவு நேரம் எதிர்பார்த்தத மாதிரி அருமையாக பிடிச்சிருக்காரு.
இரண்டு அணிகளுடைய
ஆனா ஈச் ஒன் பாயிண்ட் ஆயிட்டேன். சரி, நம்ம டீமோட ராக்கெட் வந்திருக்காரு பெரிய சுவாமி. இப்போ என்ன பண்ணுவாருன்னு பார்ப்போம்.
பெரியசாமி,
சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அவங்க டேக்கிள் பண்ணுவாங்களா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பெரியசாமி உள்ள வாங்க சித்தப்பா, அவரை தூக்கி விட சித்தப்பா, வாங்க சித்தப்பா.
வாவ், what, அவரு மேல அவரே விழுந்துட்டாருங்க. ஹலோ, இதனை தொடர்ந்து Vattakulam Singampatti.
Super tackle 2 point.
இதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி. நீங்க உடனே கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்னு. இதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி.
Pillaikulam 7, Irukkalapatti 6.
அருமையான விருந்துங்க. இங்க பார்க்க வந்துங்க அவ்வளவு பேருக்கு அருமையான விருந்து. உங்களோட டேக்கிள் தான் எதிர்பார்த்தோம்.
டைம் டைம் போட்டு கேட்டு,
வெல் டேக்கிள். எத்தனை வருஷம் கழிச்சு விளையாண்டாலும் உங்களோட விளாட்டு அப்படியே இருக்கு.
டைம் போட்டு கேட்டு நிதானமாக விளையாடுங்கடா. ஏன் இந்த அவசரப்படுதிய? லூஸ் மாதிரி விளையாடு விளையாடல.
ஹலோ, இதற்கு அடுத்தபடியாக சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம். சிங்கம்பட்டி சஜ்ஜனும் வட்டக்குளம் இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தாமசனே, பாயிண்ட் என்ன சொல்லுங்க, கொஞ்சம் நோட்ஸ் பண்ணுங்க.
சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம் இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும்படி.
Pillaikulam 8, Irukkalapatti 6. 8-6.
Favour of Pillaikulam.
ஹலோ, சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம், சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ,
இந்த மாபெரும் கபடி போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நல்ல ஒரு நிதானமாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பிள்ளைக்குளம் அணியினர்.
இந்த பிள்ளைகுளத்திலே கபடி விளையாட்டில் சிறந்து விளங்கிய அநேக பேர் இருக்கிறார்கள்.
First half side change.
நாங்கள் அவர்களை முன்னிறுத்தவில்லை, மன்னிக்கவும்.
First half side change இப்போது பிள்ளைக்குளம் அணியினர்.
இங்கே வந்திருக்கிற அனைவர்களையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் ஊர் அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
8-6, 8-6, 8-6 in favour of Pillaikulam.
அருமையான அருமையான அருமையான
தங்கம் நீ இறங்கலையா? வா, இறக்கத்துக்கு தான் நான் வெயிட்டிங்.
அருமையான அருமையான விளையாட்டு. இந்த விளையாட்டு
ராகுல் ராகுல்
அருமையான விளையாட்டு. தங்கம் don't worry.
அப்படியே கேமை வந்து பேக்கப் பண்ணுங்க.
தங்கம் இறங்கினாலே 200 ரூபா.
ஸ்லோவா ஆடுங்க, ஸ்லோவா ஆடுங்க.
தங்கம் கிரவுண்ட்ல இறங்கினாலே 200 ரூபா.
13-7 in favour of Pillaikulam.
Hello, point பிள்ளை நல்ல ஒரு டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க.
13 13 மற்றும் 7. இந்த வெற்றி புள்ளியானது அருமையான வெற்றி புள்ளி.
14.
13. நிதானமாக விளையாட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளுடைய அணியோட நல்ல ஒரு சிறந்த ரைடர், இளம் வீரர், வளர்ந்து வரும் வீரர்.
பிள்ளைகுளம் 14 மற்றும் அதனை எதிர்த்து ஆடுகிற டீமானது 7 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளது. இந்த வெற்றி புள்ளியானது நிதானமான வெற்றி புள்ளி. கபடி விளையாட்டில் நிதானம் என்பது வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெர்சி நம்பர் 5 இவர் மதுரை மற்றும் விருதுநகர் அணிகளில் அதிகமான விளையாட்டுகளை வெற்றி பெற்றுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைய போட்டிகளில் விளையாடியுள்ளார்.
விளையாட்டானது நிதானமாக இருக்க வேண்டும்.
ஹலோ,
சார்பட்ட பரம்பரை நிதானமாக விளையாட வேண்டும்.
நம்பர் 1 ரூபன் கேரளா எர்ணாகுளத்து அணிக்காக பெருமை அதிகமாக சேர்த்துள்ளார்.
கரிசல்பட்டி மண்ணின் மைந்தர் ஜோமணியை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னாள் கபடி வீரர் சிஎம்எஸ் ஜோமணி, நெல்லை ஜோமணி, சிஎம்எஸ் ஜோமணியை வருக வருக என வரவேற்கிறோம்.
இதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி.
அதோடு கூடிய எங்கள் அண்ணன் அருமை அண்ணன் பானாங்குளம் தாமஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி. நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. வட்டக்குளம் சிங்கம்பட்டி.
நடுநிலையானவர் ஒரு
கோயம்புத்தூர் பிளேயர் அப்படி அழகா ஒரு டேக்கிள் போடுறாரு.
விளையாட்டானது நிதானமாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக வட்டக்குளம்
Third raid, do or die.
Vattakulam Vattakulam அருமையான
அருமையான வெற்றி புள்ளி, இரண்டு முத்தான வெற்றி புள்ளி.
இந்த வெற்றி புள்ளியை பெற்ற அருமை தம்பி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாவ், என்னமா என்னமா என்னமா.
தம்பி அதிகம் வந்து
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பொறுமையே பொறுமை.
ஹலோ,
நிதானம் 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 நிதானம். அருமையான அருமையான பிடி. வெற்றி புள்ளியை பெற்றுள்ளது பிள்ளைகுளம். வெற்றி புள்ளியை பெற்றுள்ளது பிள்ளைகுளம்.
18-9 in favour of Pillaikulam. Last 3 minutes of play. 18-9.
நமது அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் பகவான் அருமையாக விளையாடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கபடியானது ஒரு வீர விளையாட்டு.
அவர் ஒரு நிதானமாக அவருடைய விளையாட்டினை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி. நீங்க கிரவுண்டு பக்கத்துல வந்துடலாம். போட்டியானது முடியும் தருவாயில் உள்ளதால் வட்டக்குளம் சிங்கம்பட்டி நீங்க கிரவுண்டு பக்கத்துல வந்துருங்க.
இந்த விளையாட்டானது ஒரு வீர விளையாட்டு. கபடியானது நம்முடைய தமிழருடைய பாரம்பரியம். இந்த விளையாட்டை நாம் அனைவரும் நம்முடைய பிள்ளைகள் மட்டுமல்ல அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விளையாட்டு. ஆகவே அனைவரும் இந்த விளையாட்டை கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளையாட்டும் நம்முடைய சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் ஒரு மாபெரும் வெற்றி விளையாட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய் அல்லது செத்து மடி என்பதுதான் இந்த விளையாட்டு.
Last 2 minutes of play. Last 2 minutes.
கடைசி 2 நிமிடம்.
நான் அடுத்த டீம் கூப்பிட்டுருங்க.
வட்டக்குளம் மற்றும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியானது உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வட்டக்குளம் மற்றும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியானது வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
Mister Pillaikulam, Mister Pillaikulam, Mister Periyasamy, go to right.
Third raid.
Hello, இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி, நீங்கள் கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க.
அருமையான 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 அருமையான
வட்டக்குளம் சிங்கம்பட்டி, நீங்கள் கிரவுண்டு பக்கத்தில் வந்துடலாம். அதனைத் தொடர்ந்து புதத்தான் குடியிருப்பு தமிழாக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து புதத்தான் குடியிருப்பு தமிழாக்குறிச்சி.
நிதானமாக விளையாடவும் பிள்ளைகுளம், நிதானமாக விளையாடவும்.
Last minute of play.
நம்முடைய Pillaikulam நிதானமாக.
Last minute of play.
அருமையான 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 கேட்ச், அருமையான கேட்ச். பெரியசாமி எட்வினிடம் ஒரு சிறப்பு பரிசு நாளைக்கு காலையில வாங்கி செல்லும்படி கேட்டு. அருமையான முயற்சி முயற்சி. It's a good Ruban well and good.
அற்புதமான ரைடு, அற்புதமான raid.
அற்புதமான அற்புதமான Right.
Kerala player, fantastic raider. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. யாரும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
அருமையான புறக்கோழி பார்த்தா வேறுப்பா. அருமையான அருமை அருமையான அருமையான
ஹலோ, ஏன்னா வட்டக்குளம் சிங்கம்பட்டி நீங்க டீம் வந்துடலாம்.
பிள்ளைகுளம் பிள்ளைகுளம் அருமையாக வெற்றி பெற்றுள்ளது.
இது இப்பொழுது நடைபெற்ற போட்டியானது ஹோம் டீம் பிள்ளைகுளம் அணியினர் வெற்றி பெற்றனர். வெற்றிக்காக முயன்ற Vadakkuyerukkalapatti அணியிற்கு பிள்ளை.
எங்களுடைய ஹோம் டீம் பிள்ளைகுளம் அருமையாக.